அன்பின் வணக்கம். Theankoodu இல் இது அயலும் தமிழும். உலகம் தோன்றின காலத்திலிருந்து நம்ம மக்கள் நாகரிகம்ன்ற பேர்ல வளர ஆரம்பிச்ச பிறகு எந்த சூழ்நிலையில இந்த மதம் அப்படிங்கிற மதம் பிடிச்சது அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த மதம் அப்படின்னு ஒன்று தோன்றின காலத்திலிருந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒரு மதத்துக்கும் மற்றொரு மதத்துக்குமான மத துவேசங்களும் மத வெறியும் இருக்கும் பொழுது அதற்கான பிரச்சனைகளை ஆண்டாண்டு காலமா நம்ம பூமி பந்து வந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கு. அதாவது சரித்திரம் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்படியாக நைஜீரியா நாட்டுல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முஸ்லிம் கிறிஸ்துவம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய ஒரு மத கலவரம். இது எல்லா நாட்டிலையும் மத கலவரங்களும் இன கலவரங்களும் மொழி கலவரங்களும் சாதி கலவரங்களுமாக நம்ம இதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அதுல இருந்து எந்த நாடும் எந்த நிலப்பகுதியும் எந்த மண்ணும் தப்பி பிழைச்சதா சரித்திரம் நம்மக்கிட்ட இல்லை, இது வரைக்கும் எழுதப்பட்ட சரித்திரத்துல. அப்படியாக சரித்திரத்தின் ஒரு கரை தான் நைஜீரியால நடந்த இந்த மத கலவரம். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களுமாக ரொம்ப உக்கிரமா இன்னைக்கு வரைக்குமே கிட்டத்தட்ட அது ஒரு சின்ன ஒரு தொடர்ச்சி அதோட நீச்சி இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த காலகட்டம் உக்கிரமா இருந்த காலகட்டத்துல வாழ்ந்த மக்களுடைய அந்த நிலப்பகுதியினுடைய கதை தான் தீக்கொன்றை மலரும் பருவம். abubacker Adam Ibrahim எழுதியிருக்கிறாரு. தமிழ்ல வந்து லதாஅருணாச்சலம். முதல்ல இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி லதா அருணாச்சலத்துடைய மொழிபெயர்ப்பை பத்தி பேசணும். ஒரு Nigerian novel படிக்கிறோங்கிற ஒரு எண்ணமே இல்லாம ரொம்ப அழகா அது அதோடைய லாவகமான ஒரு மொழியில நமக்கு ரொம்ப தெளிவா புரியிற மாதிரி, அதுவும் இது வந்து இஸ்லாமிய சமுதாயத்தையுடைய நாவல். இது அவங்களுடைய வாழ்க்கை முறை சொல்லும் போது ரொம்ப கவனமா வார்த்தைகளை வந்து கண்டுபிடிச்சு எழுதணும். அவ்வளோ அழகா கண்டுபிடிச்சு அந்த வார்த்தைகளையும் அந்த வாக்கிய அமைப்புகளையும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு மொழிபெயர்ப்பு நாவலை நம்ம வாசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எங்கேயுமே கொடுக்காததுக்காக லதா அருணாச்சலத்திற்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லி தான் நம்ம இந்த நாவலை வந்துட்டு பேசணும். இப்போ இந்த நாவலுடைய கதை, நைஜீரியா பகுதியில வாழக்கூடிய அவங்க பேர் வந்து பிந்தா, அதுக்கு முன்னாடி பேர் ஹஜியா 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 பிந்தா ஜுபைரு. இந்த அம்மா இந்த அம்மாவுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த அம்மாக்கு ஒரு அந்த அம்மா வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. யாருன்னா அவங்க தங்கச்சி பொண்ணு ஃபைசா இருக்கா, அப்புறம் பேத்தி உம்மி, ஒரு பேத்தி ஒருத்தி இருக்கா, அவ பேர் உம்மி. இந்த மூணு கதாபாத்திரம். பிறகு இந்த அம்மாவுக்கு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க. நாலு பிள்ளையில ஒரு குழந்தை இறந்து போச்சு. மூத்த மகன் யாருன்னு சொல்லக்கூடியவன் இப்ப இல்லை. யா அவங்களுடைய இஸ்லாமிய கட்டுப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா மூத்த மகனே பெயர் சொல்லி அழைக்க கூடாதான். அந்த கட்டுப்பாடு அவ்வளோ ஆழமா இருக்கு. ஆனா ஒரு நாள் இறந்தும் போயிட்டான். ஸோ அந்த இறந்து போன பெயர் சொல்லி அழைத்திடாத தன்னுடைய மூத்த மகன் மேல் அன்பு கொண்ட ஒரு தாயா இருக்கிறா ஹஜியா. அவன் பேரு யாரு. இப்போ உயிரோடு இருக்க குழந்தைங்க முன்கையிலான்னு ஒரு பையன் இருக்கிறான். பிறகு ஹுரைரான்னு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, ஹதீசான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. இந்த ஹுரைராக்கு வந்து தன்னுடைய கணவனோட ஒத்து போகாம ஒரு சிக்கல், ஏற்கனவே ஒரு திருமணம் முறிவு ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணமும் ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய ஆளா இருக்காங்க. ஹதீசா வந்து தன்னுடைய கணவனோட குழந்தைங்களோட ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்காங்க. இது போக இந்த ஃபைசா இருக்கா இல்லையா, அதாவது தங்கச்சி பொண்ணு, நம்ம ஹஜியாவுடைய தங்கை பெண், அவளுக்கு ரெண்டு பே தோழிகள் இருக்காங்க, ரெட்டை சகோதரிகள் இருக்காங்க. இவங்க முக்கியமான கதாபாத்திரம். பிறகு இந்த ஹஜியாக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஹஜியாக்கு இருபத்தி ஐந்து வயதான ரெசா என்கிற ஒரு இளைஞன், அவன் வந்துட்டு வன்முறைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு ரவுடி கூட்டத்தில், நம்ம சொல்றோம் ஒரு குட்டி டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ரவுடிசம்ல இருக்கக்கூடிய நிறைய நிழல் உலக வேலைகள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனா இருக்கிறான். ஆஹ் அரசியல்ல ஒரு நிழல் உலகத்துல அரசியல்வாதிகளுக்கு செயல்படக்கூடிய, பணத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கூலியா இருக்கிறான். அவனுக்கும் இந்த இந்த அவன் பேர் ரெசா, அந்த ரெசாவுக்கும் இந்த ஹஜியாவுக்குமான காதலா காமமா அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு உறவு, உறவுன்னு வச்சுக்கலாமே, அது எதா இருந்தாலும் தவறுன்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கு கூடி இருக்கக்கூடிய அழகான ஒரு உறவை பத்தின கதை அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெசான்ற கதாபாத்திரம். பிறகு இந்த ஹஜியாவின் மேலு விருப்பம் கொண்டு அவங்கள மூணாவது மனைவியா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாலம் ஹருணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதாபாத்திரம். அப்புறம் ஒரு செனேட்டர்னு ஒரு முக்கியமான அரசியல்வாதி, நம்ம அப்படியே நம்ம கண்ணை மூடினா எந்த அரசியல்வாதியை வேணா அப்படி தூக்கி அப்படி வச்சுக்கலான்ற மாதிரி ஒரு மோசமான அரசியலை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையா கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணக்கார அரசியல்வாதியாக ஒரு செனேட்டர் ஒருத்தர் வர்றாரு. இவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இவ்வளவுதான் இந்த கதையினுடைய மொத்த முக்கியமான கதாபாத்திரங்கள். இப்ப கதை என்ன சொல்லுதுன்னா, இந்த ஐம்பத்தஞ்சு வயசு இந்த அம்மாவுக்கும் இந்த இருபத்தஞ்சு வயசு பையனுக்குமான காதல் ஒரு பக்கம் சொன்னேன் இல்லையா. இந்த அம்மா இந்த கலவரத்துல கணவனையும் தன்னுடைய மூத்த மகனையும் இழந்த ஒரு அம்மா. அதே கலவரத்துல தன்னுடைய தாயையும் தந்தையையும் தம்பியையும் இழந்த பொண்ணு தான் ஃபைசா. பாருங்க எங்க கதை ஆரம்பிக்குது, எப்படிப்பட்ட கதையை எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார் பாத்தீங்களா அவரு அபுபக்கர். அதாவது கலவரத்தில் கணவனையும் மூத்த மகனையும் இழந்து ஒரு ஐம்பத்தைந்து வயதில் தனிமையை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அம்மா. அதே கலவரத்தில் தாய் தந்த தம்பி எல்லாத்தையும் இழந்து போய் அனாதையான ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு பொண்ணு. இவங்க ரெண்டு பேருடைய தனிமை உலகம் எப்படி இருக்கும், என்னெல்லாம் செய்யும் அவங்கள, இதற்கு நடுவுல ஆழமான மத கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். இது ஒரு பக்கம் இந்த கதைக்குள்ள இருக்கக்கூடிய ஓட்டம். இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். பிறகு இந்த ரெசா, இந்த ரெசாவுக்கும் இந்த ஹஜியாவுக்கும் ஏன் காதல் வந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்ல நீங்க கொஞ்சம் விதிர் விதிர்த்து போகணும். என்ன அப்படின்னா, தன்னுடைய இறந்து போன ம மகனின் சாயலை கொண்டவனாக ரெசா இருக்கிறான். தன்னை விட்டு தன்னை புறக்கணிச்சிட்டு போன அம்மாவின் சாயல்ல ஹஜியாவை பார்க்கறான் ரெசா. ஸோ ஒரு தாயின் மேல் இருக்கக்கூடிய அன்பும் அதுதான் அங்க காதலா மாறுது. ஒரு ஒரு மகன், இது வந்து கொஞ்சம் ஆழமா பார்த்தா இதுக்குள்ள வந்து நம்ம ம உளவியலை பேசியே ஆகணும். இதுதான் இடி இடிபஸ் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பொதுவாகவே எல்லா மகனுக்கும் தாயை பிடிக்கும், எல்லா தாய்க்கும் மகனை பிடிக்கும். இது எல்லாருக்குமே, அப்பாவுக்கு பொண்ணை பிடிக்கும், பொண்ணுக்கு அப்பாவை பிடிக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதை வந்து நம்ம செக்ஷுவலா எடுத்துட்டு போறது கிடையாது. அதுதான் நம்மளோட கலாச்சாரமாக, நம்மளுடைய நாகரீகமாக நம்ம வந்து அதை வளர்ந்து வந்திருக்கிறோம். ஆனா ஆனா எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்களேன், அப்பா மாதிரி கணவன் வேணும், அம்மாவை போல் மனைவி வேணுன்ற வார்த்தையை எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. மனைவி வந்து அம்மா மாதிரி, தகப்பன் மாதிரி புருஷன் கணவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்குள்ள அது இருக்குதான்னு கேட்டா இருக்கு. ஆனா அதை நம்ம ரொம்ப பூடகமாக மூடி மறைச்சு தெளிவா வச்சிருக்கிறோம். இதுதான் இவ்வளோ தூரம் எல்லை வரைக்கும் போகலாம், இந்த எல்லைக்கு பிறகு நீ வந்து ஒரு அம்மா கிட்ட மனைவி எதிர்பார்க்க கூடாது, இந்த எல்லைக்கு பிறகு நீ மனைவி கிட்ட அம்மா எதிர்பார்க்கணும், ஒரு எல்லைகள் வகுத்து வைக்கிறோம்ல, அந்த எல்லைகளை உடைக்கும் இடமாகத்தான் ஹஜியாவுக்கும் ரெசாவுக்குமான காதல் வருது. ஆனா ரெண்டு பேரும் பார்க்கும் பொழுது முதல்ல நினைச்சது அந்த அம்மா தன்னுடைய மகனாகத்தான், மகனை போலத்தான் இந்த இளைஞனை பார்த்தான், இந்த இளைஞன் தன்னுடைய தாயின் சாயலாகத்தான் அந்த வயதான பெண்மணியை பார்த்தான். இப்படித்தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு காதல் மலர்ந்தது அப்படிங்கிற ஒரு இடம். இந்த ஃபைசா வந்துட்டு, ஃபைசாவுடைய இந்த இரட்டை சகோதரிகள் தோழி இருக்காங்கல்ல, அதுல ஒரு பெண்ணுக்கு இந்த ரெசாவின் மேல காதல் இருக்கு. ஸோ இப்போ கதை வேற ஒரு கட்டத்துல இருக்குல்ல. இந்த உறவு சிக்கல்கள், இந்த இழப்பு, இந்த தனிமை, இந்த வேதனை, ஆஹ் இந்த இந்த ஒரு வித்தியாசமான காமம், இது இதெல்லாம் ஒரு பக்கம் கதைக்குள்ள இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல இதுக்கு ஈக்குவலா மலிவான அப்படியே அந்த நாடு முழுசும் இருக்கக்கூடிய ஊழல், லஞ்சம், நிழலுலக வேலைகள், ஆஹ் வன்முறைகள், ஆஹ் அரசியல், அதை ஒரு பக்கம் ரொம்ப ஆழமா பேசியிருப்பாங்க. இந்த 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 அதாவது இந்த சின்ன மைக்ரோவையும் மேக்ரோவையும் ஈக்குவலா அதுல உள்ள வச்சிருப்பாங்க. அந்த நுணுக்கங்களும் உள்ள உறவு சிக்கல்ல இருக்க நுணுக்கங்களும் சரி, அந்த மெ நாடு முழுசும் பரவி இருக்கக்கூடிய இந்த அரசியல், இந்த சிக்கல், இந்த பொருளாதாரம், இதுவும் சரி, ரெண்டையுமே ஒரு நாவல்ல சரிவிகிதத்துல அழகா கலந்து வச்சிருப்பாங்க. இதற்கெல்லாம் நடுவுல ஒரு மதம் வந்து எந்த அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது மத கலவரங்கள் இருக்கக்கூடிய பூமின்னு சொல்றோம். அப்போ ஒரு மதம் அங்க என்னவா இருக்குங்கிறதையும் சொல்லணும். அந்த பொறுப்பும் ரைட்டருக்கு இருக்கு. ஸோ அதையும் ரொம்ப அழகா வந்து நைஜீரியாவின் முக்கியமான இலக்கிய பரிசு வாங்கின நாவல். எல்லா பக்கத்துல இருந்து பார்க்கும்போதும் ரொம்ப ஆழமா எல்லாத்தையுமே, எது ஒன்னையுமே அப்படி மேம்போக்காக பேசாம, எதை பேசினாலும் அதோடைய மைய புள்ளிக்குள் ஊடுருவி சென்று பேசக்கூடிய ஒரு நாவலா இது அமைஞ்சிருக்கு. இப்போ இவங்க இந்த உறவு சிக்கல்கள் போய் எங்க முடிஞ்சது அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு காட்சி வந்து எனக்கு ரொம்ப, ஒரு அத்தியாயம் ரொம்ப ரொம்ப வேதனையா இருந்தது. அவன் வந்து அவனை வந்து அந்த பெண்மணி வந்து படிக்க சொல்லுவாங்க, ஹஜியா வந்து சொல்லுவாங்க, ரசா நீ படி, படிச்சா நல்லா இருப்பேன்னு. ஆனா ஒரு அவனை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதி, ஆ நீ படிப்பா, நீ படி, நீ படிக்கிறதா நல்லது அப்படின்றத வார்த்தையில சொல்லிக்கிட்டு அவனை படிப்பின் அந்த அந்த திசை பக்கம் கூட திரும்ப விடாததுக்கு என்ன செய்வான்? அவன் புத்திசாலி ஆயிட்டா தனக்கு அடிமையா இருக்க மாட்டான்ல. அந்த அத்தியாயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியில அவரை அந்த செனேட்டரால தான், காலம் முழுசும் செனேட்டரால் பயன்படுத்தப்பட்ட ரசா இறுதியாக அந்த செனேட்டராக தான் வாழ்க்கையினுடைய இறுதி அத்தியாயத்தை நோக்கியும் பயணிக்கிறான். இது போக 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 இறுதி அத்தியாயத்தை நெருங்க நெருங்க நமக்கு பயமா இருக்கும். எதை நோக்கி போகுது, எங்க போக போகுது, என்ன நடக்கும்? இதுக்கெல்லாம் நடுவுல இந்த காமத்தை பத்தி நம்ம சொல்லி, ஏன் இதை காமமா காதலா அப்படின்னு ஒரு கேள்வியில அப்படி நிக்கிறோம் அந்த உறவுலனா, அவனுக்கு ஒரு சின்ன இளைய வயது பெண்ணை பார்க்கும் பொழுது அஹ் ஹஜியாவோட முடி வந்து இந்த அளவுக்கு சாஃப்டா இல்லையே, ரொம்ப அழகா நுணுக்கமா சொல்றாரு பாருங்களேன். அந்த பெண்ணையும் இந்த பெண்ணையும் அவன் காமத்துல கம்பேர் பண்ணல. ஆனா ஒரு கம்பேரிசன் எங்க வருது பாருங்க, வளவளன்னு சாஃப்டா அந்த முடி இல்லையே, ஏன்னா அவன் இருப்பது முது முது முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு பெண்ணோட இருக்கிறாங்கிற எண்ணம் ஒரு இளமையான பெண்ணை பார்க்கும்போது அவனுக்குள்ள துளிர் விடுது அப்படிங்கறத அந்த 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 வரிகள்ல ரொம்ப நல்லா சொல்லியிருப்பாங்க. அந்த பெண்ணினாலதான் கடைசியில் இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே வரும். இப்படியாக உறவு சிக்கல்களையும் காமத்தையும் காதலையும் வெறுப்பையும் அரசியலையும் பொருளாதாரத்தையும் மதங்களையும் மத சடங்குகளையும் அதோடைய கட்டுப்பாடுகளையும், ஒரு காமம் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில எப்ப வரலாம் எப்ப வரக்கூடாதுன்னு மக்கள் தீர்மானிச்சு வச்சிருக்கக்கூடிய கோட்பாடுகளையும் பற்றி பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாவல் தான் தீக்கொன்றை மலரும் பருவம். பின்னட்டை வாசிக்கிறேன். பரந்து விரிந்த அபுஜாவின் புறநகர் பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி ஐந்து வயது பிந்தா ஜுபைரு ஐந்து குழந்தைகளின் பாட்டி. கரப்பான் பூச்சிகளின் நெடிபடர்ந்த அதிகாலையில் கண் விழித்த போது தவிர்க்க இயலாத தீய சம்பவம் ஒன்று நிகழப் போகிறது என்று உணர்ந்தாள். இருபத்தைந்து வயது ஹசன் ரெசா போதைப் பொருள் விற்பனை செய்பவன், உள்ளூர் ரவுடிகளின் தலைவன். திரு திருடும் பொருட்டு அவளது வீட்டின் வேலியை தாண்டி குதித்த போது அவள் இதயத்தில் தடம் பதிக்கப் போகிறான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அசாதாரண சூழலில் சந்தித்துக் கொண்ட இருவரும் ரகசிய உறவின் பயணத்தில் திளைத்திருக்கையில் பிந்தாவின் செல்வ செழிப்புடைய மகன் அதை அறிய நேரும் போது எதிர்பாராத வகையில் அவலமும் துயரமும் ஏற்படுகின்றன. பழமைவாதமும் கட்டுப்பாடுகளும் நிறைந்த நைஜீரிய நாட்டின் வடமாகாணத்து இஸ்லாமிய சமூகம் ஊழல் மலிந்த அரசியல் மற்றும் வன்முறைகளை பின்புலமாக கொண்டு எழுதப்பட்ட அபுபக்கரின் முதல் புதினமான இது வயது, வர்க்கம், மதம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்ட கட்டுக்கடங்காத மென்னுணர்வுகளை மெல்ல மெல்ல அவிழ்த்து நம் மனதை ஆட்கொள்ளும் மாறுபட்ட காதல் கதை.
இதை வந்து காதல் கதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் இதை வெறும் காதல் கதையாக பார்க்க முடியலை. இதற்குள் சொல்லப்பட்டிருக்கும் அத்தனைக்கும் அவ்வளோ காதல் கதையில மற்றதெல்லாம் சொல்லப்படலை. காதலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு அந்த நாட்டின் அரசியங்களு அரசியலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஊழல், லஞ்சம் அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அங்க அரசியலினுடைய கை எவ்வளவு நீளமா உள்ள போய் அடித்தட்டு மக்களை சதைச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. மத கலவரங்கள் அங்க எப்படி என்ன மாதிரியான மக்களை சதைச்சிச்சு அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியாக எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு நாவல் தான். இதனுடைய அந்த காதல் கதை அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் நான் கொஞ்சம் பின்வாங்கிக்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான நைஜீரியா நாட்டின் வடமாகாணத்து கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்க வாழ்ந்த மக்களின் கதை அப்படின்னு நினைக்கிறேன். இது வாசிக்கிறதுக்கு எப்படி இருக்கும்? நான் இப்போ பேச ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி ஆஹ் எந்த ஒரு இடத்துலையும் இதை வந்து மொழிபெயர்ப்புன்னு உணர முடியாத மாதிரி எழுதியிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? முதல் அத்தியாயம் வாசிக்கிறேன். உயரே வீசி எறியப்பட்ட கல் நிச்சயம் நிலம் வீழ்ந்தே தீரும். ஹஜியா பிந்தா ஜுபைரு தனது ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் இரண்டாவது முறையாக பிறப்பெடுத்தார். கருத்த உதடுகளும் தலையில் சிறிய எறும்பு புற்று போல குட்டையான முடிக்கற்றைகளை உடைய போக்கிரி ஒருவன் அவள் வீட்டின் சுற்றுச்சுவர்களை தாண்டி குதித்து குழம்பி கிடக்கும் அவள் இதய குட்டையில் கால் பதித்த போதுதான் ஹஜியா மீண்டும் பிறந்தாள். அன்று காலை கண் விழித்தவுடன் கரப்பான் பூச்சிகளின் விசித்திரமான வாடை நாசியை தாக்கிய போதே ஏதோ துர்சம்பவம் நடக்கப் போகிறதென்று உணர்வு எச்சரித்தது. பல வருடங்களுக்கு முன்பு முன்பின் அறிந்திராத அந்நியன் ஒருவனுடன் அவள் திருமணத்தை உறுதி செய்துவிட்டு திடீரென தந்தை அறிவித்த அன்றும் இதே போன்ற உள்ளுணர்வு அவளுக்கு தோன்றியது. மத வெறியர்களால் பற்ற வைக்கப்பட்ட இனக்கலவர நெருப்பில் அந்த அந்நியன் கணவன் ஜுபைருவின் உடல் கொளுத்தப்பட்ட அன்று, பின்னொரு நாளில் அவளது அன்னையின் சாயல் போல கனிவான முகமும் பண்பான நடத்தையும் கொண்ட அவளது மகன் யாரு போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட அன்று, பிடிவாத குணம் கொண்ட மகள் ஹுரைரா தன் உதவாக்கரை கணவன் விவாகரத்து செய்து விட்டதாக அழுது புலம்பிக் கொண்டே வீடு திரும்பிய அன்று, இப்படியாக அவள் வாழ்வில் பல துர்சம்பவங்கள் நடந்த வேளைகளில் இந்த உணர்வை பிந்தா அனுபவித்திருந்தாள். இப்படியாக இப்படியாக இந்த நாவல் முழுக்க அற்புதமான மொழி வளத்தோட ஒரு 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 நாட்டுக்குள்ள அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு நாவலாக இந்த தீக்கொன்றை மலரும் பருவம் இருக்கிறது. வாசிச்சு பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.